சார் காலை வணக்கம் எல்லாருக்கும். சார் இப்போ என்ன பண்ணீங்க, எல்லாமே சிவி அப்லோட் பண்ணி முடிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாருமே சிவி நல்லபடியாக பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஒரு சில மிஸ்டேக்லாம் இருந்திருக்கும், அதெல்லாம் ரெட்டிஃபை பண்ணி வச்சிருப்பீங்க. இல்லைனா மிஸ்டேக்கோட ப்ளஸ் ஏதோ ஒரு லெட்டர் வில்லிங் அப்பாலஜி லெட்டர்லாம் வச்சு நீங்கள் அப்லோட் பண்ணியிருப்பீங்க, ஓகேங்களா? அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓரளவுக்கு அதாவது மேனேட் டாக்குமெண்ட்டில் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதாவது என்னென்னா community certificate, PSTM, sorry first இந்த ஆர்டராக சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு 10th and then 12th, அதுக்கப்புறம் யூஜி, அதுக்கப்புறம் நீங்கள் பிஎஸ்டிஎம் போட்டிருந்தீங்கன்னா பிஎஸ்டிஎம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் யூஜி, இது சாரி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். இது வந்து மேண்டேட்டரி டாக்குமெண்ட். இதில் எதனா பிரச்சனை இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ஒரு ரிஜெக்ட் பண்ண வாய்ப்பு கம்மி. ஸோ ஒரு 2 டேஸ் இல்லை 3 டேஸ்க்குள்ளே ஒரு அவகாசம் கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு மெசேஜ் தான் வரும், ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களோட டாக்குமெண்ட் கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை சார், இது கொஞ்சம் ரீ அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் அதை பண்ணலை அப்படின்னா நீங்களே உங்களை ஓடிஆர் தான் போய் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? நீங்கள் அதுக்கப்புறம் அந்த சொல்கிற டேட்டில் நீங்கள் பண்ணலை அப்படின்னா தான் உங்கள் ரிஜெக்ட் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் பண்ணுவாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து எதுவுமே இன்டிமேட் பண்ணாமல் உங்களை ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா? சிவியை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? சிவி லிஸ்ட்டில் வந்தாவே ஓகே அப்படின்னு தான் நான் நம்பலாம், ஓகேங்களா? அதுலேருந்து ரிஜெக்ட் ஆக முடியாது. அதாவது நல்ல ஸ்கோர் எடுத்து நீங்கள் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, ஓகேங்களா? ஸோ அதனால் அது மாதிரி ஒரு இது லைட்டாக வரும், மெசேஜ் வரும், ஓகேங்களா? வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அவங்க என்ன கிளாரிட்டி சொல்கிறாங்களோ ஒன்றும் பிரச்சனை, செல்ஃப் டெக்ளரேஷன் தான் எழுதி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே சார், இந்த இதாக இருக்குது இப்போதைக்கு. அதாவது உங்ககிட்ட இப்போ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சம் எரராக இருந்திருக்கலாம், மேபி ஏதோ ஒரு எரர் இருக்குது அப்படின்னா, சார் என்னுடைய சர்டிஃபிகேட் இதாக இருக்குது, ஓகேங்களா, நான் வாங்கியிருக்கேன், டூப்ளிகேட் வாங்கியிருக்கேன், சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சுய உறுதிமொழி எழுதி அப்லோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் மேக்ஸிமம். இல்லை அதுக்குள்ளே நீங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா, ஓகேங்களா, இப்போ நான் அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருந்தால் நீங்கள் அதை அப்லோட் பண்ணிடலாம், ஓகேங்களா? கரெக்டான சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒருவேளை நேம் சேஞ்சாக இருந்து இப்போ சர்டிஃபிகேட் வந்துருச்சு, இப்போ சர்டிஃபிகேட் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால நீங்கள் கொஞ்சம் நேம் இதாக இருக்கிறதே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க வெரிஃபை பண்ணி கண்டுபிடிச்சி சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்குள்ளார எதனா அப்ளை பண்ணி வாங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சம் இசை மையத்தில் எதுலேயே வாங்கியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மறுபடியும் அந்த நியூ சர்டிஃபிகேட் கூட அப்லோட் பண்ணலாம் உங்களோட ஒரிஜினல் இருந்தால். இல்லைனாலையும் வரல சார் இந்த மாதிரி கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு செல்ஃப் டெக்ளரேஷன் எழுதி கொடுக்கலாம். அதெல்லாம் அப்ளிகபிள் பண்ணிக்கிறாங்க டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா? அவ்வளோ சீக்கிரம் ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க, ஓகேங்களா? சரி, இதெல்லாம் ஒரு பார்ட் சார் முடிஞ்சு. அடுத்து என்ன சார் பண்ணணும்? ஃபிசிக்கல் ஃபஸ்ட் நடக்கும்னு சொல்கிறாங்க, அப்போ ஃபிசிக்கல் நடக்கலாமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் நம்பருக்கும் இதுக்கு மட்டும் தான் உங்களுக்கு மெசேஜ் வரும், உங்களுடைய மெயிலுக்கு தான் மெசேஜ் வரும், ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மொபைல் நம்பர் தொலைஞ்சு போனவங்க என்ன நம்பர் நீங்கள் டிஎன்பிஎஸ்சி கூட ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ, ஓகேங்களா, அந்த நம்பரே நீங்கள் வாங்கிடுங்க, ஓகேங்களா? இல்லை ஒருவேளை நீங்கள் முன்னாடி அப்ளை பண்ணும்போதே தொலைஞ்சிருந்துச்சுன்னா, ஓகே, ஜனவரி நோட்டிஃபிகேஷன் நீங்கள் அப்போ அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்பயே தொலைஞ்சிருந்தால் நீங்கள் அப்பயே சேஞ்ச் ஃபோன் நம்பர் கொடுத்து மாற்றிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் அப்ளிகேஷன் போட்ட அப்புறம், ஓகேங்களா, எக்ஸாம்லாம் நடந்துட்டு இருக்கு, இப்போ வந்துட்டு நீங்கள் மாற்றணும்னா அப்ளிகேஷன்லாம் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பருக்கு தான் உங்களுக்கு குறுஞ்செய்தி அனுப்புவாங்க. பார்த்துக்கோங்க. கணினி வழித்துறை சான்று சரிபார்ப்பு தொடர்பான தகவல் அனைத்து இணையதளத்தில் குறுஞ்செய்தி மற்றும் மின்னஞ்சல் மூலமாக பதிவு செய்யப்பட்ட அலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் மூலம் மட்டுமே தெரிவிக்கப்படும். எந்த தனிப்பட்ட தகவலும் தேர்வர்களுக்கு தபால் மூலம் அனுப்பப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு போஸ்ட்டில் எதுவுமே வராது. அதாவது அடுத்து இப்போ என்ன வரும் அப்படின்னா கவுன்சிலிங் மெமோ வரும். அது உங்கள் நம்பருக்கு மொபைலுக்கு தான் வரும். நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம் வெப்சைட்டில் கூட போயிட்டு, ஓகேங்களா? உங்களோட ஓன் வெப்சைட்டில் போய்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு கவுன்சிலிங் இருக்குன்னு ஒரு இன்டிமேட்டே பண்ணுவாங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு இன்றைக்கி சீட்டே இல்லை, நீங்கள் வராதிங்கன்னு சொல்லிட்டு இன்டிமேட் பண்ணுவாங்க டிஎன்பிஎஸ்சி, ஓகேங்களா? என்ன மெயில் இது மெசேஜ் தான் பண்ணுவாங்க, மெயில் பண்ணுவாங்க, ரெண்டுமே, ஓகேங்களா? எதனா ஒன்று வரலாம், ரெண்டுமே வருது, ஓகேங்களா? ரெண்டுமே வரும்.
அது நீங்கள் கரெக்டாக அந்த மொபைல் நம்பரும் கரெக்டாக மெயிலெல்லாம் லாகின் பண்ணி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே, அதுக்கப்புறம் நம்ம சேனல்லையும் நம்ம என்றைக்கு மெமோ வருது என்ன எல்லாமே சொல்லுவோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கரெக்டாக வந்து அப்டேட் வந்தால் கரெக்டாக போட்டுருவோம். அப்படின்னாலே நீங்களும் அந்த மொபைல் நம்பரில் கரெக்டாக வச்சுக்கோங்க சார். ஓகேங்களா? இப்படிலாம் வச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து ஒரு சில பேர் என்ன சார் தபால் மூலம் வரும்னு சொல்கிறாங்களே சார், அது என்ன சார் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, சார் போஸ்டல் மூலம் வர்றது நீங்கள் ஒரு டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? ஆஃப்டர் உங்களை வந்து கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி இப்போ லைக் இப்போ சேலம் மாவட்டம் நீங்கள் எடுத்துருக்கீங்கன்னா, சேலம் ரெவன்யூ எடுத்துருக்கீங்கன்னா, சேலம் ரெவன்யூலேருந்து உங்களுக்கு அங்கேருந்து கலெக்டரேட்லேருந்து உங்களுக்கு ஒரு தபாலில் வருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த தேர்வு அரசு பணியாளர் தேர்வு தேர்வு செஞ்சீங்க, நீங்கள் வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்களை கூப்பிடுவாங்க. அதுக்கு வேணுன்னா தபால் வரலாம். இல்லை அப்படின்னா ஃபோன் பண்ணி, இப்போ நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, சார் எனக்குலாம் ஃபோன் தான் பண்ணாங்க, நான் போய் ஜாயின் பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. ஏன்னா இப்போலாம் மொபைல் அதிகமாகிடுச்சு, கான்டாக்ட் அதிகமாகிடுச்சு இல்லைங்களா? ஃபோன் பண்ணி கூப்பிட்ருக்காங்க, சார் இந்த மாதிரி நீங்கள் தேர்வானது தேர்வாயிருக்கீங்க, வந்து இன்றைக்கி ஜாயின் பண்ணிக்காங்கன்னு ஃபோன்லாம் வந்திருக்கு நிறைய பேருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஸ்டேட் சீனியர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு இன்டர் ஸ்டேட் கவுன்சில் மாதிரி வைக்குவாங்க. ஓகே, சென்னையிலே திரும்ப நடத்துவாங்க. காலேஜ் எஜுகேஷன், ஸ்கூல் எஜுகேஷன், அதெல்லாம் ஸ்டேட் சீனியாரிட்டி அதெல்லாம் வச்சு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஓன் டிஸ்ட்ரிக்டாக நீங்கள் டிஸ்ட்ரிக் எடுக்க முடியாது அதிலெல்லாம். ஓகேங்களா? இப்போ டிஸ்ட்ரிக் சீனியாரிட்டிலாம் டிஸ்ட்ரிக் நீங்கள் சூஸ் பண்ணிட முடியும். அது அந்த டிஸ்ட்ரிக் கலெக்டரேட் பார்த்து உங்களுக்கு வந்து அப்பாயின்ட் பண்ணிவிடுவாங்க, இந்த தாலுக்கா இந்த இதுன்னு சொல்லிட்டு. பட் அந்த இது ஸ்டேட் சீனியாரிட்டி பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் உங்களுக்கு வந்து ஒரு இன்டர் ஸ்டேட் கவுன்சில் எகைன் ஒரு கவுன்சிலிங் நடக்கும். நீங்கள் அதுக்கும் போகிற மாதிரி இருக்கும். போயிட்டு நீங்கள் வந்துட்டு அப்போ வந்துட்டு ப்ரியாரிட்டி கொடுத்தா எடுப்பாங்க. உங்களுக்கு ஓன் டிஸ்ட்ரிக் கிடைக்குமா? இப்போ லேடிஸு ஒரு விதவை இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. ஒரு டிசேபிலிட்டி இருக்காங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த ஓன் டிஸ்ட்ரிக் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல காம்படிஷனே இல்லை. ஐ மீன் அந்த இப்போ திருவாரூர் மாவட்டம் எடுத்துருக்கீங்க அப்படின்னா, திருவாரூரில் ஸ்கூல் எஜுகேஷன் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த மாவட்டத்தில் நீங்கள் காம்படிஷன் இல்லைன்னா உங்களை அங்கே போட்டுருவாங்க. ஓகேங்களா? அங்கேயே ஒரு நீங்கள் ஒரு நல்ல கேண்டிடேட்டாக இருக்கிறீங்க, ஒரு டிசேபிள் இருக்கார் அப்படின்னா டிசேபிலிட்டி கொடுப்பாங்க. சரி, விதவை இருக்காங்க டிசேபிலிட்டினா டிசேபிலிட்டி தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் விதவைக்கு வருவாங்க, அதுக்கப்புறம் தான் நார்மல் கேட்டகரி வருவாங்க. ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ டாப் ஸ்கோர் எடுத்திருந்தாலுமே ஓகேங்களா, இப்படி தான் ஃபில் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி இருக்குது சார். அதுக்கு வேணால் உங்களுக்கு தபால் மூலியம் இந்த மாதிரி வாங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதாவது ஃபைனல் ஆர்டர் அப்புறம் தான். ஓகேங்களா? நீங்கள் டிஎன்பிஎஸ்சி ஆர்டர் வாங்கிட்டு வந்துட்டாவே உங்களுக்கு கன்ஃபார்ம். ஓகேங்களா? உங்கள் ஆர்டர் வச்சு நீங்கள் எங்கேனாலும் போகலாம். ஓகேங்களா? நீங்கள் தூக்கிட்டு போய் அந்த சம் ஆஃபீஸ்க்குள்ளேயே போயிட்டு சார் நீங்கள் என்னைக்கு சார் வந்து ஜாயின் பண்ண கூட நீங்கள் தெளிவாக கூட கேட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அதுக்கு மட்டும் தான் அந்த ஜாயினிங் ஆர்டருக்கு மட்டும் தான். அதுவும் இந்த மாதிரி டிஎன்பிஎஸ்சிலேருந்து உங்களுக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருவாங்க கையில், நீங்கள் வந்து வால் பின்னாடி போட்டோலாம் எடுத்துருவீங்க. அண்ட் then அவங்க ஒரு ஆர்டர் வந்து அந்த நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் அந்த டிபார்ட்மெண்ட் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவாங்க. ஓகேங்களா? அவங்க பார்த்துட்டு கூப்பிட்டுருவாங்க. ஓகேங்களா? இப்போ லைக் ரெவன்யூ, பிடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு கூப்பிடுவாங்க. ஒரு சில டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா 1 மந்த் ஆகிடும். இப்போ நம்ம சாருங்களே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ எடுத்தார், அவருக்கு டக்குன்னு போயிட்டு 1 மந்த்ஸ் முன்னாடி சேலரியே வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. லைக் ஸ்கூல் காலேஜ் எஜுகேஷன்லாம் எடுத்தவர் இன்னும் கவுன்சிலிங் நடத்தல, அதாவது ஆர்டர்லாம் வாங்கிட்டு வந்துட்டார், வெயிட் பண்ணுறாரு வீட்டில், இன்ட்ரெஸ்டட் கவுன்சிலிங்காக வெயிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ அதனால் அந்த ஒரு சிலதெல்லாம் அந்த மாதிரி நடைபெறும். ஓகேங்களா? ஆனால் என்றைக்குனாலும் ஜாயின் பண்ணிடுவீங்க, ஒரு முன்ன பின்ன ஜாயினிங் ஆகும், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. அது டிபார்ட்மெண்ட் கூப்பிட்றத பொறுத்து. ஒரு சில மாவட்டத்தில் ஸ்கூல் எஜுகேஷன் சீக்கிரம் கூப்பிட்டு ஜாயின் போட்டாங்க, ஜாயினிங் ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஒரு சில மாவட்டம் டவுன் பஞ்சாயத்து எடுத்தாங்க, ஆனால் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான், பட் ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கூப்பிடல, லேட்டாக தான் கூப்பிட்டாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரிலாம் இருக்குது அந்த டிஸ்ட்ரிக்டை பொறுத்து அதெல்லாம். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இதுக்கு மட்டும் தான் வேணால் தபால் வரலாம் சார். ஓகேங்களா? அடுத்தது என்ன அப்படின்னா, அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இது விடுவாங்க, சிவி மெமோ வரும். ஓகேங்களா? சிவி மெமோ வரும்போது அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒருவேளை இப்போ ஃபாரஸ்ட் ஃப்ரண்ட்டில் நடத்துகிறதா இருந்தால் வாய்ப்பு 99% கிடையாது என்னுடைய ஓன் ப்ரெடிஷன் படி. ஓகேங்களா? ஏன்னா அப்படி நடத்தினா உங்களுக்கு ரெண்டு வேலை. ஸோ டாப் ஸ்கோர் இருக்கிறவங்க அதை போய் எடுக்க மாட்டாங்க. ஸோ தேவையில்லாத ஒர்க்காக தான் இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி நடந்த ரெக்ரூட்மெண்ட் படி நான் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஜேஏ, விஏஓ, டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ, அதுக்கப்புறம் தான் forest guard, forest guard with driving licence, forest watcher, இப்படி தான் வரும் ஆர்டர். ஓகேங்களா? இப்படி தான் அப்பாயின்ட் பண்ணுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் அப்படி நடக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நடந்துச்சா என்ன சார் பண்ணுறது? ஏன்னா ப்ரெடிஷன் பண்ண 99% அந்த 1% இருக்குல்ல, அதனால சார் உங்களை நம்பி நான் வந்து ஃபிசிக்கல் கூட பண்ணாமல் போயிட்டேன் சார் அப்படின்னா, ஸோ அதனால் இடத்தையும் ஓடி நடக்க முடியாது. நடக்கிற வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாக் பண்ண முடியும். ஆனால் ஒரு சில பேர் அதையும் வாக் பண்ண முடியாமல் இருக்காங்க. ஓகேங்களா? அதனால் 25 கிலோமீட்டர் மென்னாக இருந்தால் 25 கிலோமீட்டர், உமனாக இருந்தால் 16 கிலோமீட்டர் 4 ஹவர்ஸில் நடக்கணும். ஸோ வண்டலூர் ஜூவில் தான் உங்களுக்கு நடக்க வைக்குவாங்க. ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இருந்தே ஷூ ஒன்று வாங்கிக்கோங்க, ஒரு ட்ராக் பேண்ட்டு, ஒரு ஷூ, டிஷர்ட் போட்டுக்கோங்க. ஓகே, லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் சரி எல்லாருக்கும். ஓகே, நீங்கள் நடக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பிங்க சார். ஸ்டார்டிங் கொஞ்சம் ஸ்ட்ரபிளாக தான் இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இடத்தையுமே நீங்கள் நடந்தீங்கன்னா கால் வந்து முட்டியில் இருக்கிற ஜவ் எல்லாமே ரொம்ப வலி ஏற்படும். ஓகேங்களா? கீழே ரொம்ப பெயினாக இருக்கும். ஓகேங்களா? நடக்க முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ இருந்து. ஓகேங்களா? அது யாருக்கு அப்படின்னா நல்லா சேஃப் ஸ்கோர் இருக்கிறவங்களாம் அதை பண்ண வேண்டாம். அதாவது உங்களுக்கே தெரியுமில்ல சார், இந்த எனக்கு வந்தால் ஜேஏவிஓ கிடைக்காது சார், டைப்பிஸ்ட்டும் வராது சார், ஃபாரஸ்ட் கார்டு தான் வரும், அதில் என் நம்பர் இருக்குது, மேபி அதில் வரும் சார் அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கும் இல்லையா? அவங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இது ஒன்றும் ரொம்ப போலீஸ் மாதிரி ரோப் கிளிம் பண்ணுறதோ இந்த மாதிரி பெருசாக லாங் ஜம்ப்போ இதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வாக் பண்ண போகிறீங்க, அது கொஞ்சம் ப்ராப்பராக நடக்க போகிறீங்க. காலையில் உங்களுக்கு ஒரு இப்போ அந்த பார்டரில் இருக்க பண்ணீங்க தான் அந்த மாதிரி பண்ணுவீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த பார்டரில் இருக்கவங்க தான் கொஞ்சம் ஃபீல் ஆகும் சார், அது கிடைக்குமோ கிடைக்காதுன்னு தெரியல, பட் இருந்தாலும் அப்படின்னு பயத்திலே இருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு மெடிடேஷன் மாதிரி இருக்கட்டும், கொஞ்சம் வாக்கிங் போன மாதிரி இருக்கட்டும், கொஞ்சம் மைண்ட் ரெஃப்ரெஷ் ஆகட்டும், அதுக்காக நீங்கள் வாக்கிங் போன மாதிரி இருக்கட்டும், ஃபாரஸ்ட்டுக்கு வாக்கிங் பண்ண மாதிரி இருக்கட்டும். ஓகேங்களா? அப்புறம் நீங்கள் as well as கொஞ்சம் ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிருங்க வந்து. ஓகேங்களா? ஸோ இந்த பார்டரில் இருக்கவங்க தான் இந்த ஃபீல் இருக்கும், உண்மை அதுதான். ஓகேங்களா? ரியாலிட்டி அது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நல்லா டாப் ஸ்கோர் இருக்கிறவங்க அதை எதுவும் பண்ண மாட்டாங்க. அதனால் நீங்கள் அந்த பார்டரில் இருக்கிற ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வாக்கிங் பண்ணிக்கோங்க. இப்போ இருந்தே ஒரு ஷூ ஒன்று வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? வெறுங்கால் நடக்க முடியாது சார், கொஞ்சம் ஷூ போட்டுக்கோங்க. ஏன்னா அங்கெல்லாம் வண்டல் ஜூப்லாம் வெறும் தாறு, நடக்க முடியாது. வெறுங்கால் நடந்தாலும் காலுக்கு கீழே உள்ள பாதம் வலி ஏற்படும். ஓகேங்களா? அதனால் இப்போ எந்த பெயின் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நடங்க. ஓகே, 25 கிலோமீட்டர்னா நீங்கள் டெய்லியும் ஒரு அதுக்கு 25 கிலோமீட்டர் மென்ஷன் பண்ணிக்காதீங்க. ஒரு 10 கிலோமீட்டரா இல்லை ஒரு 8 கிலோமீட்டர், 8 8 16 வச்சுக்கோங்க. 3 வாட்டி 3 8 24 போயிட்டு திரும்ப ரிட்டர்னு போயிட்டு ஒரு போயிட்டு 3 வாட்டி போய் வந்தால் முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அப்படி கனெக்ட் பண்ணிக்கோங்க. சார் 2 கிலோமீட்டர் தான் சார் எனக்கும் எங்கள் ஸ்கூலுக்கு இருக்குது அப்படின்னா ஓகே, 2 2 கிலோமீட்டர் 12 டைம் போங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி கொஞ்சம் நீங்கள் வாக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த கன்வென்ட் இருக்கோ டிஸ்டன்ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி. இல்லை சார் என்கிட்ட 24 கிலோமீட்டர் இருக்குன்னா 24 கிலோமீட்டர் நடந்து போகாதீங்க. ஓகேங்களா? போயிட்டு ரிட்டர்ன் வந்தால் 48 கிலோமீட்டர் ஆகிடும். அப்படி வேணா இப்படி சின்ன சின்னசாக கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் கொஞ்சம் பக்கம் போங்க, அதுக்கப்புறம் அப்படி அப்படியே மூவ் பண்ணுங்கள், நடக்க முடியும். ஓகேங்களா? அதெல்லாம் நடந்துக்கலாம். அதாவது இது இப்படி மேபி இருக்கிறதுனா தான் அது யார் அந்த பார்டரில் இருக்கிறவங்க அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க சார், அந்த சேஃப் ஸ்கோர் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்களாம் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் கவுன்சிலிங் கோடு அந்த போஸ்ட் கோடு ஒன்று இருக்கும் இல்லைங்களா, அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. உங்கள் மாவட்டத்துக்கு நீங்களும் ஒரு போஸ்ட் ஒரு 5 போஸ்ட்டு செலக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, இல்லை 10 போஸ்ட்டை கூட வச்சிருப்பீங்க, ஒரு நோட்டில் எழுதிருப்பீங்க. நேரம் என்ன உண்மை தான், நிறைய பேர் நோட்டில் எழுதிருப்பீங்க. ஓகேங்களா? அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லோரும் எழுதிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா? ஸோ டாப் ஸ்கோர் எழுத தப்பு இல்லை சார், ஏன்னா நீங்களோட ஹார்ட் ஒர்க் தான், நீங்கள் அதனால தான் நீங்கள் டாப் ஸ்கோர் வந்திருக்கீங்க. 15 லட்சம் பேர் எழுதுனாங்க, அதில் நீங்கள் ஒருத்தராக டாப்பில் வந்து நிற்கிறது ஒரு ரொம்ப பெரிய விஷயம் தான். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு ஒன்றும் தப்பு சொல்ல, எழுதி வைக்கிறது நல்லது தான், டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணுறது நல்லது தான். ஓகேங்களா? அதை நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா போஸ்ட் கோடுமே மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க அப்படி. ஓகேங்களா? எந்தெந்த போஸ்ட் என்னன்ட்டு. ஓகேங்களா? நீங்கள் டிஸ்ட்ரிக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, இல்லை ஸ்டேட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, இல்லை எந்த டிபார்ட்மெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களான்ட்டு. ஓகேங்களா? அதே மாதிரி நிறைய பேர் கேட்டாங்க, சார் எது நல்ல டிபார்ட்மெண்ட்? சார் என்னை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட்டில் வந்து எல்லாமே நல்ல டிபார்ட்மெண்ட் தான். எந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை பளு இல்லாமலாம் இருக்காது. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் வேலை பளு இருக்கும். அதே மாதிரி ஒரு சில டிபார்ட்மெண்ட்டு வேலை பளு கம்மியாக இருக்கும், இல்லைன்னா சொல்ல உங்களுக்கே தெரியும். ஓகேங்களா? நீங்களே நிறைய ஆஃபீஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய இது பார்த்துருப்பீங்க. பட் ஆனால் ஒரு நெகட்டிவ் இருந்தால் ஒரு பாசிட்டிவ் இருக்கும், ஒரு பாசிட்டிவ் இருந்தால் ஒரு நெகட்டிவ் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் இருக்கும். லைக் கோர்ட்டு மட்டும் தான் ஒர்க் அதிகம், கோர்ட்டு எடுக்கவே கூடாது, லாஸ்ட் கட் ஆஃப் தான் சார் கோர்ட் எடுக்கணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. நல்லா டாப் ஸ்கோருக்கும் கோர்ட்டு வேணால் எடுத்துக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீதித்துறையில் எனக்கு ஒர்க் பண்ணணும் சார் ஆசைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? எல்லா இடத்துலையும் ஒர்க் போல இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? அது உங்கள் ஃபேமிலிக்கு எப்படி, ஓகேங்களா, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனு, உங்களுக்கு அடுத்து மேற்கொண்டு படிக்கிறதுக்கு எப்படி பிளான் இருந்தது, ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் போனால் கொஞ்சம் இதாக இருக்கும் படிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு கன்வீனியன்ட் ஏதோ உங்கள் பிளான் என்னவோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க சார். ஓகேங்களா? அதை விட்டு இவங்க சொல்கிறாங்க அது சொல்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. உங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும், இல்லை இந்த மாதிரி பண்ணால் இது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? 4 பேர் விசாரிங்க, விசாரிச்சு நீங்கள் ஒரு கன்க்ளூஷன் வாங்க. 4 பேர் சொல்கிறத நீங்கள் எடுக்க வேண்டாம், அவங்க சொல்கிறது ஓகே இப்படி இருக்குதா ஓகே. பட் இருந்தாலும் என்ன தான் சொன்னாலும் உங்கள் மனசுன்னு ஒன்று சொல்லும், ஒத்துக்கும், ஓகே இது எடுத்துக்கலாம் நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது எடுக்காமல் 4 பேர் சொல்கிறத வச்சு விசாரிச்சு நீங்கள் ஒரு டார்கெட் போய் எடுத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த போஸ்ட்டில் இருக்கும்போது உங்களுக்கு உறுத்திட்டே தான் இருக்கும். சார் இவர் நான் இதை தான் எடுக்கலான்னு இருந்தேன், ஆனால் இதை எடுத்துட்டேன் இதை எடுத்துட்டுன்னு அப்படி சொல்லுவீங்க. கண்டிப்பாக எல்லாரும் சொல்லியிருக்காங்க, நம்ம மாணவர்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அது வேண்டாம், உங்களுக்கு என்ன தோணுதோ ஓகேங்களா, இது எடுக்கலான்னு இருக்கேன் சார், ஓகே, அதில் என்ன பாசிட்டிவ் நெகட்டிவ்னு பாருங்கள், ஓகே சார் வேறு டிபார்ட்மெண்ட் இது மாதிரி சொன்னாங்க, இது என்ன நெகட்டிவ், அதில் நீங்கள் கன்க்ளூஷன் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவங்க போஸ்ட் கூட நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க சார். அதுமாதிரி ரேங்க் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுமானு சார், ரேங்க் கொஞ்சம் லைட்டாக, அதாவது இந்த ஃபஸ்ட் டே போகிறவங்களுக்கு எது இருக்காது, செகண்ட் டே தேர்ட் டே போகிறவங்களுக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். ஏன்னா ஃபஸ்ட் டேயோட நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுமாதிரி second day first day option இருக்கும், செகண்ட் டே தேர்ட் டே. ஏன்னா ஃபஸ்ட் டே வரும்போது யாருக்கும் எந்த இதுவும் இருக்காது, ஃபஸ்ட் டே இருக்கிறவங்க அப்படியே தான் போய் உட்கார போகிறீங்க. இந்த செகண்ட் டே தேர்ட் டே இருக்கிறவங்க கொஞ்சம் ரேங்க்கில் முன்ன பின்ன இருக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டே நிறைய ஆப்ஷன் இருக்கும், போன வருஷமே நிறைய ஆப்ஷன் இருந்தது. ஓகேங்களா? ஸோ அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா நல்லா டாப் ஸ்கோர் தான் எடுத்திருப்பாங்க. ஸோ நல்ல டிபார்ட்மெண்ட் கிடைச்சா அப்படியே மாறிக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. பட் இந்த வாட்டியும் அவங்களுக்கு அதில் டிபார்ட்மெண்ட் கிடைக்காதனால அவங்க ஆப்ஷன் ஆயிருப்பாங்க. கொஞ்சம் ஸ்கோர் கம்மியாக பண்ணியிருந்தோ இல்லை அவங்க அதாவது போன டைம் இப்போ எக்ஸாம் கிளியர் பண்ணவங்களே இந்த டைம் நல்லா பண்ணியிருப்ப சான்ஸ் இருக்கும். அவங்களுக்கே தெரியும் இந்த கட் ஆஃப்ல இருந்தால் நமக்கு இந்த டிபார்ட்மெண்ட் கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அப்படிங்கும்போது ஆப்ஷன் ஆனால் கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபடும். ஓகேங்களா? டைப்பிஸ்ட்லேயே மேஜராக ப்ளே பண்ணும். ஏன்னா விஓஜே எடுத்துகிட்டு டைப்பிஸ்ட் இருக்கிறவங்களும் டைப்பிஸ்ட் ரேங்க்கில் வந்துருப்பாங்க. அவங்க விஓஜேவே எடுத்துட்டாங்க அப்படின்னா டைப்பிஸ்ட்டில் வந்து ரேங்க் வந்து ரொம்ப மாறும். ஆனால் ஜேவிஓவில் கொஞ்சம் மாறுபடும். ஓகேங்களா? அது யாருக்கு இந்த செகண்ட் டே தேர்ட் டே போகிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும் சார், ரொம்ப சேஞ்சஸ் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? சரிங்க சார். வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த குரிஸ் இருந்தாலும் சரி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள் சார். ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you sir.